சரி சார், இப்போ ஒரு முடிவுக்கு வாயா. பிரார்த்தனை பெருசா பிரசாதம் பெருசா? எனக்கு தெரியலையே. எப்போ ஒரு பேச்சாளனுக்கு தெரியலையோ அவனை நடுவராக்கிடுவாங்க நம்ம ஊரில். தெரிஞ்சால் பேச்சாளர், தெரியலன்னா நடுவர். அதான் உண்மை. அதான் சார் உண்மை. எப்போ சத்தமாக பேசினா ஆர்கியூமெண்ட்டில் வச்சுப்பான், சைலண்ட்டாக தீர்ப்பு எழுதினோம்னா நடுவர் ஆக்கிடுவான். நான் ஒன்று சொல்லட்டுமா? கடவுள்கிட்ட போகிறது பிரார்த்தனைக்கா பக்திக்காங்கிறத ரெண்டையும் மோத விடணும்னா அதுக்குள்ளே ஒரு உண்மை இருக்கணும். கடவுளை நோக்கி நம்ம போகிறோம், கோவிலுக்கு போகிறோம், எதுக்காகன்னா பிரசாதத்துக்கா இல்லை பிரார்த்தனைக்கா அப்படின்னா ரெண்டையும் தாண்டி ஒருபடி விஞ்சி சொல்லணும்னா அதில் உண்மை இருக்கணும். உண்மையோடு போனால் தான் பிரார்த்தனையும் ஜெயிக்கும், பிரசாதமும் கிடைக்கும். அதான் உண்மை. அதானே உண்மை சார். நான் இப்போ நங்கநல்லூருக்கு சுத்தம் போதே நினைப்பேன், ஐயோ சக்கரை பொங்கலாக இருக்குது, வடையாக இருக்குது, எங்கடா காணுமே மிளகு சாதத்தம்பேன். இதில் சொல்கிறதுல இதில் என்ன வெக்கம்? குணசீலத்து தயிர் சாதத்தில் சார் நான் சத்தியம் சொல்கிறேன் சார், என் வீட்டில் கடவுள் போட்ட பிச்சை. ஒரு காலத்தில் நமக்கு சாப்பிட்றதுக்கு வழி இல்லை, இப்போ சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லாமல் கடவுள் வச்சுருக்கான், அது வேறு விஷயம். ரெண்டையும் சொல்கிறதுக்கு நமக்கு இன்னும் கௌரவ குறைச்சல் படலை. ஆனால் என்றைக்கு சொல்கிறேன் சார், வீட்டில் எழுந்திருக்கங்க சார், கண்டிப்பாக சார் என் மனைவி உண்மையிலேயே ஒவ்வொரு பெண்களும் நலபாக சக்கரவர்த்தி தான். ஒவ்வொரு பாட்டிமாரும் அவ மாதிரி ஒரு நலதமையந்து யாருமே கிடையாது. என்ன தான் நீங்கள் முந்திரி பருப்பும் ஏலக்காவும் இன்னும் பாதாமும் பிஸ்தாமும் நெய்யும் போட்டு செஞ்சால் கூட எங்கள் பற்று பண்ணுற புளியோதரைக்கு முன்னாடி பாட்டி புளியோதரை எடுபடவே எடுபடாது சார். குணசீலத்தில் ஒன்றும் இல்லை, ஒரு தயிர் சோறு அப்படி உருட்டி 12:30 மணிக்கு கொடுப்பான் சார், உடம்புல நோயே இருக்காது சார். இந்த தேவாமிர்தம் வான்ல, என்னையை பொறுத்த வரைக்கும் அந்த தயிர் சோறு தான் சார் தேவாமிர்தம். யார்கிட்லையும் கோவிலில் காசு இல்லாமல் சாப்பிட போகல சார், அதை சாப்பிட்டா புண்ணியம்னு நினைக்கிறது. இன்னும் சொல்கிறேன் சார், மற்ற நாட்டில் சாப்பிட்டா அது பிரசாதம் சார், இங்கே நம்முடைய உணர்வோடு சம்பந்தப்பட்டது சார் உணவு.